திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கச்சனம் கடை வீதியில் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை சார்பில் சங்கத்தின் கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மேளதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து துணைத் தலைவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் சங்க கொடியினை திருவாரூர் தெற்கு மாவட்ட மாநில துணைத் தலைவர் ராஜாராம் கொடியேற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி இந்த வருடத்திற்கான புதிய காலண்டர் மற்றும் சால்வை அணிவித்தும் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் ராஜகோபால், செயலாளர் முரளிதாஸ், பொருளாளர் முருகராஜ், துணைத் தலைவர் வீரமணி, துணை செயலாளர் செல்வம், சிறப்பு தலைவர் மாரியேசன், சட்ட ஆலோசகர் கார்த்தி, சங்க ஆலோசகர் ஆனந்த், கிருஷ்ணமூர்த்தி, தகவல் தொடர்பாளர் ராஜேந்திரன், செந்தில் உள்ளிட்ட ஏராளமான உறுப்பினர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சார் இங்கே பாருங்க சார், கொஞ்சம் பின்னாடி எல்லாம் நிற்கிற மாதிரி உள்ள தள்ளுங்க சார். இங்கே பாருங்க சார்.
தற்பொழுது நமது மாநில துணைத் தலைவருமான மாவட்ட தலைவருமான ராஜாராம் அவர்கள் தற்பொழுது வணிக சங்க கொடியை ஏற்றி வைப்பார்.
திரும்பி திரும்பி
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். நம்ம இங்கே ஆள் கூட்டம் கம்மியாக தான்.
அப்பா சார் கொஞ்சம் ஓரமான கொஞ்சம் அப்படியே இருப்பேன் சார்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற வணிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் ஒட்டுமொத்தமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் சார்பாகவும் திருவாரூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாகவும் கச்சனம் வணிகர் நல சங்கத்தை வாழ்த்தி இந்த எல்லாருக்கும் ஒரு பெருமை உண்டு. நாம் தலைவர் வெள்ளையன் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அது மாசு மறுப்பற்ற வணிகர் மட்டுமே போராட்டம் பேரவை இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தான். அதை தமிழகம் முழுவதும் இன்று சீரோடும் சிறப்போடும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அவருக்கு கீழ் இருந்து நாம் பணியாற்றுவது நமக்கு ஒரு பெருமை. ஆகவே இந்த
சார் போட போகிறோம் சார். சார் சேர்ந்து வாங்களா? அப்படியே அப்படியே சார் அப்படியே
ஒரு நாள் வந்திருக்காங்களா?
சார் அப்படியே இங்கே பாருங்க சார். சார் இங்கே ஆப்போசிட் சார். சார் சார் இங்கே பாருங்க சார். சார் சார் நான் தான் சார் போட்டு போகிறேன் சார். சார் அப்படியே அப்படியே
மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ஜீவா அவர்கள் சால்வை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சால்வை அணிந்தார்கள்.
சார் சார்
வாங்க
கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க
நாச்சிகுளம் தலைவர் காமராஜ் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிந்து கௌரவப்படுத்துவார்கள்.
சார் இங்கே பாருங்க சார். இங்கே பாருங்க சார். இங்கே பாருங்க அப்படியே இருங்க. அப்படியே பாருங்க.